இந்திய அரசியலமைப்பின் Article 73 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். மத்திய அரசின் நிர்வாக அதிகார எல்லை பற்றி பேசுகிறது. மத்திய அரசின் நிர்வாக அதிகாரம் (Executive Power). மத்திய சட்டமன்றத்தால் சட்டம் இயற்றப்படும் அனைத்து விஷயங்களிலும் மத்திய அரசுக்கு நிர்வாக அதிகாரம் உள்ளது. உதாரணம்: பாதுகாப்பு, வெளிநாட்டு விவகாரம், ராணுவம், பணம் அச்சிடல். இவை அனைத்தும் மத்திய அரசின் நிர்வாக அதிகாரத்தில் இருக்கும். மத்திய அரசின் அதிகாரம் மாநிலங்களுக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களை தொட்டு இருக்காது. அதாவது மாநிலங்கள் செய்ய வேண்டிய பணிகளை மத்திய அரசு செய்ய முடியாது. சட்டத்தின் மூலம் மாநிலங்களுக்கு சொந்தமான சில விஷயங்களை கூட மத்திய அரசு நிர்வாக அதிகாரமாக செய்ய அனுமதிக்கலாம். அதாவது சில விஷயங்களில் மத்திய அரசு மாநில வேலைகளையும் செய்யலாம், குறிப்பாக தேசிய முக்கியத்துவம் உள்ளவை. உதாரணம்: இராணுவ பாதுகாப்பு, வெளிநாட்டு உறவுகள். இதில் மத்திய அரசு செயல்பூர்வமாக செயல்படும். வளர்ச்சி திட்டங்களில் சில சமயங்களில் மாநிலங்களுக்கு மத்திய அரசு உதவி செய்யலாம், ஆனால் சட்டப்படி மட்டுமே. இறுதியாக Article 73 என்பது மத்திய அரசின் நிர்வாக அதிகாரம் எவ்வளவு விரிவாக இருக்கிறது என்பதையும், மாநிலங்களின் அதிகார எல்லையை மத்திய அரசு மீற முடியாது என்பதையும் கூறுகிறது.
Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.